தமிழ் மக்களுக்கு வணக்கம். விக்கிரவாண்டி தொகுதி, வட தமிழகத்தில் இருக்கின்ற விக்கிரவாண்டி தொகுதியில் இப்பொழுது இடைத்தேர்தல் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த தொகுதியுடைய சிட்டிங் எம்எல்ஏ, அங்கே இருந்த எம்எல்ஏ மரணமடைந்ததன் பொருட்டு அது காலியாக அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இப்பொழுது நாடாளுமன்ற தேர்தல் முடிவடைந்திருக்கின்ற நிலையில் விக்கிரவாண்டி தொகுதிக்கும் அதோடு சேர்த்து இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 17க்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே விக்கிரவாண்டி தொகுதிக்கு இடைத்தேர்தல் அப்படின்னு இப்போ அறிவிப்பு வந்திருக்கிறது. ஜூலை 10 வாக்குப்பதிவு நடைபெறும் என்றும் ஜூலை 13 வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் என்றும் தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. விக்கிரவாண்டியை பொறுத்த வரைக்கும் எல்லாருடைய பார்வையும் வந்து அங்கே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே 2019 பார்த்தீங்கன்னாக்கா நாங்குநேரி, விக்கிரவாண்டி இந்த 2 தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடைபெற்றது. அப்பொழுது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்தார். அப்பொழுது வந்து 2 தொகுதிகளிலும் அப்பொழுது ஆளும் கட்சியாக இருந்த அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றி பெற்றது. விக்கிரவாண்டி தொகுதியில் இப்போது இடைத்தேர்தல் நடக்கப் போகுது அப்படின்னும் பொழுது இதில் வந்து சுவாரஸ்யம் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இங்கே மும்முனை போட்டியாக இது மாறப்போகிறது. ஏனென்றால் திராவிட முன்னேற்றக் கழகம் அவர்கள் ஆளும் கட்சியாக இருக்கிறார்கள் அப்படின்னும் பொழுது அவர்கள் கண்டிப்பாக அவர்களுடைய ஈரோடு கிழக்கில் நம்ம பார்த்தோம் எப்படியெல்லாம் வந்து அவர்கள் இறங்கினார்கள் அப்படின்ட்டு. திருமங்கலம் ஃபார்முலாலேருந்து எல்லா ஃபார்முலாவும் அவங்க பயன்படுத்துவாங்கன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். செந்தில் பாலாஜி புதிய ஒரு ஃபார்முலாவை கொண்டு வந்திருக்காரு. அது என்னென்னா, மக்களை கொண்டு போய் ஒரு ஷெட்டுலேயோ இல்லை வேறு ஒரு இடத்துலையோ வந்து அடைத்து வைத்து அவர்களுக்கு வந்து காலையிலிருந்து மாலை வரைக்கும் அவர்களுக்கு தேவையானதையெல்லாம் கொடுத்து திருப்பி அனுப்பி வைப்பது. அதாவது வாக்காளர்களை சந்திப்பதற்கு கூட எதிர்க்கட்சிகளுக்கு வாய்ப்பளிக்காத ஒரு நடைமுறையை வந்து செந்தில் பாலாஜி அறிமுகப்படுத்தினார். ஈரோடு கிழக்கில் நம்ம அதை பார்த்தோம். அந்த மாதிரியான ஒரு சூழல் அங்கே நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக விக்கிரவாண்டியில் அது பாசிபிள் கிடையாது. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய தட்பவெட்பம் அப்படின்றதே வேறு. பட் அதே சமயத்தில் எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய, பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அவர்களும் வந்து இந்த தொகுதியை மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தொகுதியாக பார்ப்பார்கள். ஏன் அப்படின்னாக்க அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஒரு முக்கியஸ்தர் என்று பார்க்கப்படுகின்ற திரு சி.வி. சண்முகம் அவர்கள், விழுப்புரம் அந்த மாவட்ட செயலாளராகக்கூடிய திரு சி.வி. சண்முகம் அவர்கள் அவர்களுடைய ஒரு மேற்பார்வை கீழே வரக்கூடிய தொகுதி அப்படின்றதுனால அவங்க என்ன செய்ய போகிறாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பும் இருக்குது. இதையெல்லாம் கடந்து பாஜகவுடைய கூட்டணி கட்சியாக இப்பொழுது இருக்கின்ற பாமக, பாட்டாளி மக்கள் கட்சி, அவங்களும் வந்து அங்கே மசில் ஃப்ளெக்ஸிங் பண்ணுவாங்க. ஏனென்றால் விக்கிரவாண்டி தொகுதி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்க வன்னியர் டாமினேட்டட் தொகுதி அப்படின்ற ஒரு பார்வை இருக்கின்ற காரணத்தினால அவர்களும் அவர்களுடைய பலத்தை காண்பிப்பதற்காக களமிறங்குவார்கள். அதே சமயத்தில் 4 முனை போட்டியாக இதை பார்க்க வேண்டும். 3 முனைன்னு இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன், ஆனால் 4 முனைன்னு பார்க்க வேண்டும். 4வது சக்தியாக நாம் தமிழர் கட்சியும் அங்கே போட்டியிடும் அப்படின்ற நிலையில் இது வந்து ஒரு ஒரு சுவாரஸ்யமான ஒரு இடைத்தேர்தலாக இருக்க போகுது அப்படின்னு தான் சொல்லலாம். அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஜூன் 10 இருக்கோம். இன்னும் ஜூலை 10 அப்படின்னா ஒரு மாதம் தான் இருக்குது அப்படின்ற நிலையில் இன்னும் ஒரு 10 நாட்களில் வேட்பாளர்கள்லாம் அறிவிக்கப்பட்டு வேட்புமனு தாக்கல் அப்படின்றது வந்து ஆரம்பிக்கப்பட்டு பிரச்சாரம் அப்படின்றதும் வந்து சூடுபிடித்து விடும் அப்படிங்கிற நிலையில் இந்த தேர்தலை நாம் கூர்ந்து கவனிக்கப் போவது ஏன் என்றால், நம்முடைய எதிர்பார்ப்பு ஆர் என்னுடைய எதிர்பார்ப்புன்னு எடுத்துக்கலாம், என்னுடைய பர்சனல் எதிர்பார்ப்புன்னு வச்சுப்போமே. என்னுடைய எதிர்பார்ப்பு 1989 மருங்காபுரி, மதுரை இந்த 2 தொகுதிகளுக்கான இந்த இடைத்தேர்தலில் வந்து எப்படி அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றி பெற்றதோ அது மாதிரி ஒரு வெற்றியை பெற்றிடாதா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு என் மனதில் இருக்கிறது, ஆழ் மனதில் இருக்கிறதுன்னு வச்சுக்கலாம். பட் இருந்தாலும் ஆளும் கட்சி தான் வெற்றி பெறும் அப்படின்ற ஒரு சூழல் வந்து இந்த 2 தொகுதிகள், ஐ மீன் இந்த இடைத்தேர்தல்கள் இதுவரையில் நடந்து வந்திருக்கின்ற சமீப காலங்களில் நடந்து வந்திருக்கின்ற இடைத்தேர்தல்கள், நான் சொல்கிறது வந்து 2001லேருந்து ஆரம்பிச்சின்னு கூட வச்சுக்கலாமே. அப்போதுலேருந்து நீங்கள் நடந்து வருகின்ற இடைத்தேர்தல்களை பார்த்தீங்கன்னாக்கா பெருவாரியாக ஆளுங்கட்சி தான் வந்து ஜெயித்திருக்கிறது அப்படின்ற நிலையில் இதுவும் ஆளுங்கட்சிக்கு தான் போகும் அப்படின்னு சொன்னாலும் கூட ஒரு சில எக்ஸப்ஷன்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் 2017 ஆர்கே நகர் தொகுதி, ஆர்கே நகரில் எல்லோரும் வந்து ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய அண்ணா திமுகவுக்கு சாதகமாக போவதற்கான வாய்ப்பு இருக்குது, திமுக 2ஆம் இடம் வரும், தினகரன் டிடிவி தினகரன் வந்து சுயேட்சையாக போட்டியிடுகிறார், அவர் 3ஆம் இடம் வருவார் என்று சொல்லப்பட்ட நிலையில் அவர் முதலிடம் பெற்று, அதுவும் 56% ஓட்டு பெற்று முதலிடம் பெற்றதோடு அல்லாமல் அவர் அதிமுக அப்பொழுதைய ஆளும் கட்சியாக இருந்த அதிமுக 2ஆம் இடத்திற்கு அனுப்பியதோடு அல்லாமல் திமுகவை டெபாசிட் இழக்க வைத்தார் அப்படின்றத நம்மால் பார்க்க முடிகிறது. ஸோ அந்த மாதிரி எக்ஸப்ஷன்ஸும் வரலாம். ஸோ வேட்பாளர் தேர்விலிருந்து எல்லாமே உன்னிப்பாக பார்க்கப்படும். திமுக யாரை வேட்பாளராக நிறுத்தப் போகிறார்கள், அண்ணா திமுக யாரை வேட்பாளராக நிறுத்தப் போகிறார்கள், பாரதிய ஜனதாவுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து யார் வேட்பாளராக அறிவிக்கப்பட போகிறார்கள், இது பாஜகவிலிருந்து இருக்க போகிறதா பாமகவிலிருந்து இருக்க போகிறதா இப்படின்ற கேள்வி எல்லாம் இருக்குது. வேட்பாளர் எந்த சாதியைச் சேர்ந்தவராக இருக்க போகிறார், வன்னியர் டாமினேஷன் அப்படின்றதுனால வன்னியரையே அறிவிக்க போகிறாங்களா இல்லை வேறு சாதியைச் சேர்ந்தவர்களை அறிவிக்க போகிறாங்களா இப்படின்ற கேள்விகள் எல்லாமும் கூட வருகிறது. ஸோ இதெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது இந்த தேர்தல் மிக சுவாரஸ்யமான ஒரு தேர்தலாக இருக்க போகிறது. இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் ஏப்ரல் 19 நடந்த நாடாளுமன்ற தேர்தல் எல்லோருமே கணிச்சாங்க இது திமுகவுக்கு சாதகமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடைத்தேர்தலும் திமுகவுக்கு சாதகமாக தான் இருக்கும் என்று சொல்லப்பட்டாலும் கூட இந்த பிரச்சாரமாக இருக்கட்டும், இல்லை இந்த வேட்பாளர்களாக இருக்கட்டும், இல்லை இந்த தேர்தல் முடிவுகளாக இருக்கட்டும், மிகப்பெரிய சுவாரஸ்யத்தை கொடுக்க போகிறது என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. இந்த விறுவிறு அரசியலில் மீண்டும் தமிழகம் இறங்குகிறது அப்படின்றதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.